Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தியான karuppu ulundhu kali எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை சாப்பிட்றதுனால நம்ம எலும்புகள் நல்லா வலுவாகும். அது மட்டும் இல்லாமல் முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் மூட்டு வலி எல்லாமே நாள்பட குறைஞ்சிட்டு வரும். ஸோ வாரத்தில் ஒரு டைம் ஆச்சும் இதை செஞ்சு தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமாக பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பளவு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்தில் நிறைய தூசி இருக்கும். ஸோ தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணியை முழுசாக வடித்து எடுத்துக்கோங்க. முழு உளுந்து யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி உடைச்ச உளுந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வறுக்கும்போது கரெக்டாக வறுபட்ட டைம் வந்து நமக்கு தெரியும். அதுக்காக தான் நான் உடைச்ச உளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை காய வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான பிளேட்டில் ஒரு சுத்தமான காட்டன் துணியை விரிச்சுக்கோங்க. அதில் இந்த உளுந்தை சேர்த்துட்டு நல்லா பரத்தி விட்டுருங்க. இப்போ இதை ஃபேன் காற்றுக்கு கீழே கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் காய வச்சா போதும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. அதில் நம்ம கழுவி காய வச்ச உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டுருவோம். கை விடாமல் கலந்துட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் ஒரே மாதிரி வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டு நல்ல ஒரு வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் இதை வேற ஒரு பிளேட்க்கு மாற்றி நல்லா ஆற வச்சிருங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கால் கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரி அரிசி மாதிரி பொரிஞ்சு செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி செவந்து வறுபட்டதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்த உளுந்தை கொட்டி வச்சுருந்தோம்ல, அதே பிளேட்க்கு இதையும் மாற்றி வச்சுருங்க.
இது நல்லா ஆறட்டும். நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்செடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இதை எந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு களி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு வச்சிடலாம். ஒரு சல்லடையில் மாற்றிட்டு நல்லா சலிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ரொம்ப துரு துருன்னு இருக்கிறதெல்லாம் வந்துடும். நல்லா சலிச்செடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு பதம் எதுவுமே தேவையில்லை. இது நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் நம்ம சலிச்ச உளுந்து பச்சரிசி மாவை சேர்த்துருங்க. கூடவே நாட்டு சர்க்கரை தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது சுத்தமான நாட்டு சர்க்கரை. நீங்கள் யூஸ் பண்ணுறதுல தூசி மண் இருந்துச்சுன்னா மெட்டல் ஸ்ட்ரைனரில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு விஸ்கு இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. களியோட கன்சிஸ்டன்சி வந்து கடாயில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வரணும். அதுதான் களியோட கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பாருங்கள், நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்லையே அரை கப் அளவு நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெயை ஒரே டைமில் எல்லாத்தையும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துகிட்டே இருக்கணும்.
இப்போ களி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் கடாயில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ulundhu kali சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கு அப்புறமும் இறுகி போகாமல் நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.